அவன் தோல் பள பள என்று மின்னியது. அப்படிப்பட்ட பளபளப்பான தோலை பார்த்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது எனக்கு. வாலிப்பான கட்டுடலுடன் இருந்தான். அவன் கண்கள் அழகாக பிரகாசமாக தீட்சண்யமான பார்வையுடன் இருந்தன. உதடுகள் கூட பளபளப்பாக செழிப்பாக இருந்தன. மொத்தத்தில் அவன் ஆரோக்கியத்தின் உதாரணமாக இருந்தான். புத்திசாலியாகவும் இருந்தான். விடயங்களை இலகுவில் கிரகித்து கொண்டான். நான் காட்டும் அன்பை புரிந்து கொள்பவனாகவும் அன்பில் நெகிழ்ந்து கொள்பவனாகவும் இருந்தான். பதிலுக்கு என்னை அன்பு செய்தான். அடிக்கடி என்னை கட்டி அணைத்தான். அப்படிப்பட்ட அன்பு எனக்கு நிச்சயம் தேவைப்பட்டது. அன்பு இல்லாவிடில் காய்ந்து சருகாகி போவது போல உணர்கிறேன். சந்தித்து 3 வாரங்கள் தான் ஆகின்றது. அதற்குள் நல்லதொரு அன்பு பிணைப்பு ஏற்பட்டுவிட்டது. இத்தனைக்கும் அவன் பேசும் மொழி வேறு, நான் பேசும் மொழி வேறு. அவன் ஒரு தென்னிந்திய மாநிலத்தில் இருந்து வந்திருக்கின்றான். அதனால் அவன் பேசும் மொழியை ஓரளவு புரிந்து கொள்ள முடிந்தது. அது உதவியாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்தது. அவன் இந்தியாவிலிருந்து வந்து 2 மாதங்கள் தான் ஆகின்றன. அதனால் அவனுக்கு ஜெர்மன் மொழி மட்டுமல்லாது இந்த நாட்டின் பழக்க வழக்கங்கள் கூட தகராறாக இருந்தன. காலை உணவுக்கு கலோரி செறிவுள்ள ஏதோ ஒரு பேக்கரி ஐட்டம் இல்லாமல் முறைப்படி வீட்டில் செய்த புரத செறிவுள்ள தோசையும் சாம்பாரும் கொண்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தான். அதை ஊட்டி விடும்படி என்னிடம் கேட்டான். வழமையாக 5 வயது பிள்ளைக்கு உணவு ஊட்டிவிடும் பழக்கம் ஒரு சிறுவர் பராமரிப்பாளருக்கு இல்லை. இங்கு பிள்ளைகள் 1.5 வயதுக்குள்ளாகவே கரண்டி பிடித்து தாமாக உணவு உண்ண பழக்கப்பட்டு விடுவார்கள். அவனுக்கு தோசையும் சாம்பாரும் ஊட்டி விடுவதில் எனக்கு எந்த சிரமமும் இல்லை. ஊட்டித்தான் விட்டேன். ஆனால் ஏனைய பிள்ளைகள் பார்க்காதவாறு தந்திரமாக தனிமையில் ஊட்டிவிட்டேன். ஒருவேளை அவர்கள் பார்த்து விட்டால் ஏதோ காணக்கூடாத உலக அதிசயத்தை பார்த்தது போல கலேபரம் பண்ணியிருப்பார்கள். அது அவனுக்கு பெரிய அவமானமாக போயிருக்கும். அவன் மனதை பெரிய அளவில் காயப்படுத்தி இருக்கும். ஏற்கனவே அவன் மனம் காயப்பட்டுத்தான் இருக்கிறது. அவர்கள் 4 பெண் பிள்ளைகள், 7 வயதிற்குட்பட்டவர்கள். ஏற்கனவே ஆளுக்காள் பரிச்சயமும் நட்பும் உள்ளவர்கள் ஆகியால் ஒரு குழுவாக சேர்ந்து அவனை வெறுத்து ஒதுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களும் சிறு பிள்ளைகள்தான். அவர்கள் அவனை வெறுப்பதற்கான காரணங்கள் ஒருவேளை நியாயமானதாக இருந்திருக்கலாம். மொழி தகராறு மட்டுமல்லாது அவனுடைய ஒரு சில பழக்க வழக்கங்களும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாட்டினரின் இயல்பான பழக்கங்கள் பிறிதொரு நாட்டினருக்கு எரிச்சல் மூட்டுவதாக இருக்கிறது போலும். அவன் அதிக சத்தம் செய்பவனாக இருந்தான். அது தமக்கு எரிச்சலாக இருப்பதாக சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் அவன் தலையில் வைத்து கொண்டு வரும் மூலிகை எண்ணெயின் நாற்றம் சகிக்க முடியவில்லை என்று சொன்னார்கள்.
அவர்கள் காரணம் அவர்களுக்கு நியாயமானதாக இருந்தாலும் அவர்கள் முற்றிலும் அன்பற்றவர்களாக மாறி கூட்டமாக சேர்ந்து உலகம் புரியாமல் விழி பிதுங்கி நிற்கும் ஒருவனை சிறுமைப்படுத்துவதை என்னால் அனுமதிக்க முடியவில்லை. அவர்களின் காயப்படுத்துதலில் இருந்து அவனை பாதுகாக்கவும் அதே நேரத்தில் இந்த நாட்டிற்குரிய பண்புகளை அவனுக்கு சிறிது சிறிதாக சொல்லிக் கொடுக்கவும் அந்த பெண் பிள்ளைகளுக்கு புதிய பிள்ளையை வெறுக்காமல் நேசிக்க முயற்சி செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கவும் படாத பாடுபட்டு வருகிறேன். நான் இந்த கட்டுரையின் ஆரம்பத்தில் சொன்னது போல அவன் தன்னகத்தே பல நேர்மறையான காரணிகளை கொண்டிருக்கின்றான். அவற்றை அளவிடவும் அவற்றிற்காக அவனை பாராட்டவும் அவர்களுக்கு அறிவு போதவில்லை. அவனை விட தாம் எல்லாவற்றிலும் மேம்பட்டவர்கள் என்ற எண்ணத்தில் ஒருவித அறியாமையில்தான் கூட்டாக சேர்ந்து அவன் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள். அவர்களை விடுங்கள், ஆயிரம் இருந்தாலும் அவர்கள் சிறு பிள்ளைகள். பெரியவர்களாகிய நாங்கள் கூட இப்படி செய்வதுண்டு. எம் கண்முன்னே இருக்கும் எதிராளி கொண்டிருக்கக்கூடிய நேர்மறை காரணிகளை அளவிட்டு மதிப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் எம் அறியாமை எம்மை அனுமதிப்பதில்லை. அது மட்டுமல்லாது குறிப்பிட்ட அந்த நபரை விட நாம் சகல விதத்திலும் மேம்பட்டவர்கள் என்று எண்ணுவதும் தற்பெருமை கொள்வதும் அறியாமையின் உச்சமாகும். அதிலும் கூட்டமாக சேர்ந்து விட்டோமானால் நாம் செய்ய இருக்கின்ற தாக்குதலின் கொடூரத்திற்கு அளவே இருக்காது. அடுத்திருப்பவரின் நற்பண்புகளை இனம் கண்டு மதிப்பதற்கும் எமக்கும் ஒரு அடிப்படை அறிவு வேண்டும். அடிப்படை அறிவு இல்லாதவர்கள்தான் bullying என்ற கொடூரத்தை அதிக அளவில் செய்கிறார்கள். Bullying பற்றிய உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.